அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை பிரதோஷம். இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்கிறவங்க காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரில் இந்த ஒரு பொருளை போட்டு வைங்க. ஞாயிற்றுக்கிழமையில் இது செய்கிறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். அதே போல் எதிரி தொல்லையும் நீங்கும். இதை நீங்கள் நிலைவாசல் பக்கத்தில் வைக்கணுங்க. நான் மாத விளக்காக இருக்கேங்க, செய்யலாமா அப்படின்னா இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. கூடுமான வரைக்கும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில அசைவம் சாப்பிடுவதை அறவே தவிர்த்துடுங்க. ஏன்னா ஆவணி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்குரிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு கண்ணாடி டம்ளர் அல்லது பித்தளை டம்ளர் இல்லை அப்படின்னா இது ரெண்டு இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து சில்வர் டம்ளர் யூஸ் பண்ணிக்கோங்க. எக்காரணத்திற்கொண்டும் பிளாஸ்டிக் பொருட்களை யூஸ் பண்ண வேண்டாம். டம்ளரில் தண்ணீர் எடுத்துட்டு நாட்டு மருந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா படிகாரம் அப்படின்னு கிடைக்கும். அது பார்க்குறதுக்கு கல்கண்டு மாதிரி இருக்கும். அந்த படிகாரத்தை நீங்கள் பொடித்தும் போடலாம், இல்லை ஒரு சிறிய துண்டாகவும் எடுத்து போட்டு உங்கள் நிலைவாசல் பக்கத்தில் வச்சுருங்க. திங்கட்கிழமை காலையில் எழுந்ததும் அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அந்த தண்ணீரோடு சேர்த்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றலையும் இது இழுத்து இந்த படிகாரம் தன்னகத்தை அடக்கி வெளியில் கொண்டு போய் விட்டுருங்க. மிக மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம தாந்திரிக முறையை கையாண்டு பாருங்க. செய்வினை தோஷங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் கூட நிச்சயமாக நீங்குங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.